இதான் நம்ம ஜீப்பு. லைஃப் லாங் மறக்க முடியாத பிரியாணி இது. என்னடா என்னங்க?
இதான் எங்கள் ஹனிமூன் டூரு.
ஆமா,
என்ன எங்கே கிளம்பியாச்சு? ஊட்டிக்கு வந்துட்டீங்க உங்களுக்கு.
ஊட்டியில மழை பெய்யுதா இடி இடிக்குதானே தெரியல.
ஊட்டி இங்கேயே மழை பெய்யுது. இப்படி
இங்கேயே செம மழை பெய்யுது. அங்க போனா என்ன ஆகுதோ தெரியல.
எப்படி இந்த சீசன்ல உங்களுக்கு ஊட்டிக்கு போகணும்னு தோணுச்சு?
எங்களுக்கு இப்பதான் வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பசங்களுக்கு வந்து இப்பதான் லீவ்லாம் விட்டு செட் ஆயிருக்கு.
இங்கே மழை பெய்யும், அங்கேயும் நல்லா குளிராக இருக்கும், அதனால போகிறீங்க அதனால போகிறீங்க.
நல்லா குளிரா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஆமா, எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வெளியவே கிளம்புறோம்.
பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பஸ்ல போயிட்டு அங்கேருந்து காரு ஜீப்பு ஏதாவது பிடிச்சி சுத்தி பார்க்கலாம். அங்க போய் மழை பெஞ்சதுன்னா ஒன்றும் சுத்தி பார்க்க முடியாது, ரூம் உள்ளே உட்காந்துட்டு வந்துடலாம். ஸ்நாக்ஸ் வாங்கலாம்,
ஆமாம், அங்கேயே வாங்கிக்கலாமே. நீ வேணா இங்கேயே ஆரம்பிச்சாச்சா பர்ச்சேஸு?
சாப்பிடணும்ல.
ம்,
அதுக்கப்புறம் வேற ஏதாவது வேணுமாங்க?
நீ போதும், உனக்கு மட்டும் வாங்கிக்கோ.
அவ்வளோதான்.
ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வா.
நல்லா மழையில் நனைஞ்சாச்சு.
ம்
உடம்புலாம் நனையல, லைட்டா தலை நல்லா நனைஞ்சிருச்சு.
ம்
எங்கேயோ தொங்கின்னு போற மாதிரி இருக்கு. எங்க போறீங்க தொங்கின்னு?
நான் வந்து ஊட்டி வர தொங்கிக்கிட்டே போகலான்னு.
ஊட்டி வரை உறவா?
உறவு இல்லாமல் ஊட்டிக்கு போகிறேன்.
ம்,
யாருமே வரல, நான் மட்டும் தனியாக போகிறேன். அவங்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க.
இது வாங்கினேன். இது வேணாம் அது வேணாம்னு சொல்லிட்டு இப்ப லைனா எடுக்கிறத பாருங்க. ம், அப்புறம் சாக்லேட் வாங்கினேன்.
அண்ணாக்கு பிடிச்ச சாக்லேட், அண்ணாக்கு பிடிச்ச சாக்லேட். அண்ணா கிட்கேட்
அப்புறம் இந்த கேக் வாங்கினேன். ரொம்ப பசி எத்த சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வீட்டில் இந்த மாம்பழத்தை எடுத்துன்னு வந்துட்டேன்.
நல்லா சாப்.
அவசரத்தில் வந்து டிஃபன் தான் எடுத்து வர முடியல.
ஆமாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா இது திடீர்னு கிளம்புற ப்ரோக்ராம் இது. இன்னைக்கே முடிவு பண்ணி இன்னைக்கே கிளம்பியாச்சு.
விடிய விடிய சாப்பிட்டுட்டே தான் இருப்பியா?
நான் எதுவுமே சாப்பிடல வேற.
இதே கவலையாக இருக்கு உனக்கு.
ம் நான் எப்பவுமே டிராவலிங் வரும்போது ஏதாவது செஞ்சு பேக் பண்ணி எடுத்துட்டு வர ஆள் நான்.
காலையிலே மெலிஞ்சு. நம்ம ஒம்பது மணிக்கு ஏறணும், ஒம்பதே காலுக்கு, புரியுதா? ஏழு மணி பஸ்ஸுன்னா ஒம்பது மணிக்கு பஸ்ஸு சாப்பிட விடுவாங்க. இது வந்து நேராக காலையில் டீ தான், ஊட்டி டீ தான் குடிக்கணும்.
சாப்பிடாம இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. நான் ஒழுங்கா ஏதாவது செஞ்சாவது வந்திருப்பேன். நீங்க என்ன கடை கூட்டு போனதுனால லேட் ஆயிடுச்சு.
ட்ரெஸ் எடுக்க போனதுனால லேட் ஆயிடுச்சு. யாருக்கு எடுக்கிற? விமலுக்கா?
செல்லினுக்கு. ஓகே பண்ணுவல?
ம். இவ்வளோ ட்ரெஸ் எடுத்திருக்கியா?
எனக்கா இது இந்த ட்ரெஸ் சைஸே என் சைஸ் இருக்கு. அண்ணா வந்து என்னை வந்து ஸ்டாண்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
நகரும் ஸ்டாண்டா இது? ஆ? என்ன எடுத்திருக்கா?
நான் வந்து ஒரு டாப்பு, ரெண்டு டாப்பு, மூணு டாப்பு, ஒரு பேண்ட்.
ம்.
நம்மளே ரொம்ப வருஷம் கழிச்சு வேற வெளியே கிளம்பி இருக்கிறோம். ரொம்ப வருஷம் ஆகி போச்சு இல்லை? கிளம்புறது டச்சு விட்டு போச்சு, மறந்துருச்சு வேற. எது எடுத்து வைக்கணும் எதை எடுத்து வைக்கக்கூடாதுன்னே தெரியல வேற. என்னமோ போங்க, கிளம்பியாச்சு. தூக்கம் வருது.
தூக்கம் வந்துடுச்சு. பாய்.
பை.
நெக்ஸ்ட்டில் பார்ப்போம். நெக்ஸ்ட்
ஆ ஓகே பாய்.
ஏன் இங்க நிக்கிறீங்க? சீட் இல்லையா?
நாங்கள் வந்து பின்னால் சீட்டு.
ஆ.
அம்மாவை பிரிஞ்சு போக கஷ்டமாக இருக்கு.
கேமரா
இது இந்த ஒரு செவுரு இடையில மறிச்சிட்டாங்க.
செவுரா?
இதுதான் எங்கள் சீட்டு, எனக்கும் விமலுக்கும். அவங்க சீட்டு அங்கே.
உன்னை பிரிந்து போகையிலே நெஞ்சை இங்கு தொலைத்தேனே. என்னை உன்னிடம் விட்டு செல்கிறேன், ஏதும் இல்லையே என்னிடத்தில்.
இப்போ வந்து ஏதாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா நீங்கள் இங்கேருந்து குதிச்சிடலாம்.
ஏன் இந்த பிரிவை தந்தாய் என் இதயத்தில்?
ஏன் அழுவுறீங்க?
நான் டிஃபன் சாப்பிடாம வந்துட்டேன்.
ஓ, எப்போ இனிமே சாப்பிட விடுவாங்க?
உளுந்தூர் பேட்டையில தான் நிறுத்துவாங்க.
இப்போ என் வாழ்க்கையோட அனுபவத்திலிருந்து நீ கத்துக்கிட்ட பாடம் என்ன சொல்லு?
நீங்களே சொல்லிடுங்க பாஸ்.
உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற நாகூர் பிரியாணி அது என்ன வரும் சொல்லுமா?
போதும் போதும் போதும். நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தீங்க?
நான் ஃபைவ் தேர்ட்டிக்கு.
ம்.
ஃபைவ் தேர்ட்டி.
முகம் தூங்குன மாதிரியே தெரியல, உப்பி போயிருக்குது.
உப்பி இருக்கா?
தயிர் வடையில போட்ட மெது வடை மாதிரி இருக்கு.
ஹலோ, தூங்கி எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சோன்னா அப்படிதான் இருக்கும்.
உப்பி போய்
மாம்பழத்தை
பழுக்க வச்சு
பழுக்க வச்ச மாதிரி ஏசி போட்டு பழுக்க வச்சிருக்காங்க. ஆ ஆ
ரொம்ப நல்ல தூக்கம். பஸ்ஸுன்னு கூட பார்க்காம அந்த பஸ் இப்படி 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 ஆடுது இல்ல, தாளாட்டுற மாதிரி தூங்கி இருக்கிற நல்லா இருக்கு.
ம் ம் நீங்களாம் பெட்ஷீட் வந்து பஸ்ஸோட பெட்ஷீட்டை யூஸ் பண்ணலையா?
ஆஹா, நான் அப்படிலாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆ
இந்த பில்லோ யூஸ் பண்றதே கஷ்டம்.
ம்.
நான் எங்க போனாலும் என் பெட்ஷீட் தான்.
வீட்டில் இருந்தே பெட்ஷீட் எடுத்து வந்தீங்களா? கண்ணில் ஏதோ கடி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா? ஐ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா?
என்ன ஊர் உள்ளெல்லாம் பூந்து போகுது பஸ்ஸு.
ஆமாம், இங்கே பைபாஸ் மாதிரிலாம் இல்லை போல. மேட்டுப்பாளையம் போய் மேட்டுப்பாளையம் மணி ஆறரை ஆகுது. மேட்டுப்பாளையம் வந்திருக்கோம்.
என்ன மூஞ்சி கழுவுறீங்களோ? மரம் கலர்ல இருக்கீங்க. மேட்டுப்பாளையத்துல ஒரு ஸ்டாப் போட்டிருக்காங்க. அதாவது ரெஸ்ட் ரூம் போறவங்கலாம் போறதுக்காக போட்டிருக்காங்க. எனக்கு பிடிக்கல அங்க பாத்ரூம், நான் போல.
இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். டீ ஒன்று, காஃபி ஒன்று. ஆ
இங்க இருக்க காஃபி குடிக்க போறோம். என்ன காப்பி தூள் எல்லாம் மேல தூக்கி போட்டு வச்சிருக்காங்க.
ஆ?
சர்க்கரையை அள்ளி கொட்டி வச்சிருக்காங்க, கரிக்குது.
இது கீழே இருந்து எவ்வளோ தூரம் மேலே வர மலை? நாற்பது கிலோமீட்டர் மலை தான் ஃபுல்லாக.
நாங்கள் வந்து ஊட்டியில் வந்து இறங்குனோடனே இந்த காட்டேஜை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் தேடி தேடி பார்த்தோம் நாங்கள்.
Welcome to Ooty. அவர் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருந்தவங்க.
நாங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லா அலைஞ்சிருக்கோம். இப்பதான் welcome to. ரொம்ப பிடிச்ச மாதிரி வேணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி தேடி அலைஞ்சோம்.
ஆ.
இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் நாங்கள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோன்றதை நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள்.
ம்.
Flashback, thought he got mad, then he then cracked that. In and out of Dolo in a new mass. To the boys were on him and he crashed that. Till they came back, man, I don't act like. Head soft, yeah, all of that one pack. I could be anywhere, feeling alright. Till the game on the head, it's all mad at. I'm like, uh.